Hi friends, welcome back to Smiley Bharghav channel. நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டு டைம் cook பண்ண போகிறேன் வாழைக்காய் பொரியல். இது பேரண்ட்ஸ் ஹெல்ப் இல்லாமல் பண்ணக்கூடாது. பேரண்ட்ஸ் ஹெல்ப் வச்சு தான் பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? தேவையான பொருட்கள்: ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கடுகு, டொமேட்டோ, தக்காளியை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய் அதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியிருக்கேன். அதை நல்லா நல்லா சூடாகணும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பில்லை, இப்போ ஆனியன், இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். உங்களுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளியை போட்டுக்கோங்க. ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதே மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க மூணுத்தையும். இப்போ இந்த தக்காளி cook ஆயிடுச்சு. இப்போ வாழைக்காவை போடலாம். இந்த மாதிரி நல்லா கலக்கிட்டு 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மூடி போட்டுக்கோங்க. 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா cook ஆயிடுச்சு. நம்மளோட வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் பொரியல் நல்லா சூடாக இருக்குது, அதை சூடு இல்லாமல் வச்சிடணும். இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்க. வாழைக்காய் பொரியல் ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க உங்கள் வீட்டில். Thank you for வாட்சிங். Like, share, subscribe and comment.